முதல்வர் என் குருநாதர் மோ மாதேஸ்வரன் அவர்களை வணங்கி இன்றைக்கி நம்ம நேத்திரம் ஜீவன் சொல்லக்கூடிய முகூர்த்தம் குறிக்கிற நாளை பற்றி நம்ம பார்க்க போகிறோமுங்க. முகூர்த்தம் குறிக்கும்போது நேத்திரம் ஜீவன் என்னும் விஷயம் ரொம்ப முக்கியமானதுங்க. இதை விஷயத்தை ரொம்ப பேர் கொடுக்காமையே விட்டுறாங்க. இது தப்பான விஷயமாகுங்க. அவசியம் வந்து இது பின்பற்றக்கூடிய ஒன்றுங்க. பஞ்சாங்கத்தில் தாராபலன் சந்திரபலனெல்லாம் வருங்க. அது மாதிரி நேத்திரம்ங்கிறது கண் ஒளின்னு அர்த்தம்ங்க. ஜீவன்னா உயிராகுங்க. எனவே முகூர்த்த நாள் குறிக்கும்போது கண் ஒளி மற்றும் ஜீவன் தினம் இல்லாத நாளை நம்ம குறிக்கிறது தப்பான நாளாகும். குருட்டு நாளும்பாங்க. ஜீவன் இல்லைன்னா அது உயிரற்ற நாள்னு சொல்லுவாங்க. எனவே உயிரற்ற குருட்டு நாளில் சுபகாரியங்கள் செய்யக்கூடாதுங்கிறது என்னோடய குருநாதர் எனக்கு சொல்லி கொடுத்தது. அதனால் நம்ம நேத்திரமும் ஜீவன்கிறது ரெண்டு இருந்ததுனாத்தே நம்ம வந்து பார்த்திங்கன்னா முகூர்த்த நாள் குறிக்கணுங்க. பஞ்சாங்கத்தில் தாராபலன் இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த நேத்திரம் ஜீவன்கிறத விட்டுறலாம். ஆனால் இருந்தாலும் நம்ம நேத்திர ஜீவன் இருக்கிற நாள் பார்த்து குறிச்சா தான் உயிரும் ஒளியும் ஜீவன் இருக்கிற நாளில் பண்ணாதான் நல்லதாகுங்க. அதை விட முக்கியமான விஷயம் ஒன்றுங்க, வர ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி 28ஆம் தேதி எல்லா குழந்தைகளும் டிஎன்பிஎஸ்சிக்கு எக்ஸாம் எழுத போகிறீங்க. எல்லோரும் கடவுள் புண்ணியத்தில் நீங்கள் எல்லோரும் நல்ல முறையாக எழுதி பாஸ் ஆகணும். வணக்கம்.